இன்னைக்கு என்னாச்சுன்னா, நாங்கள் பாட்டுக்கு திருவண்ணாமலை கோவில் ஸ்ட்ரீட் டவுனில் நடந்து போயிட்டு இருந்தோமா. அப்போ எங்கள் கண்ணில் பட்டது என்னன்னா, இலந்த பொடி, இலந்த வடை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. விடுவேனா நான்? இந்த இலந்த வடை கூட ஈஸியாக கிடைச்சிடும். ஆனால் இந்த இலந்த பொடி வந்து அவ்வளோ சீக்கிரம் எனக்கு கிடைக்கவே இல்லை. நானும் ஒரு 5 இயர்ஸாகவே சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து இலந்த பழத்தை நல்லா காய வச்சு அரைச்சி பொடி பண்ணுறாங்க. இது கூட உப்பு, காரம், இனிப்பு இதெல்லாம் கலந்து கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இலந்த பொடி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இந்த இலந்த பொடி, இலந்த வடையெல்லாம் பிடிக்காதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது மக்களே. இந்த இலந்த பொடியெல்லாம் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த இலந்த பொடியை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக ஆயிடுச்சு. சின்ன வயசில் இந்த இலந்த பொடியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம் இல்லையா, அந்த ஞாபகம் வந்துருச்சு. எப்படிலாம் ஓனாக வந்து குக் பண்ண, ஓனாக வந்து அதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டெல்லாம் யோசிச்சுட்டு குழம்பிட்டுலாம் இருந்த காலம்லாம் இருக்குது. இப்போ பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பொடி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. டாடா, பாய்.